ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் கட்சியோட கொடியேற்ற விழா இருக்குங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி கொடியை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லியிருக்காராம். அந்த கட்சி கொடியை அப்படி தமிழ்நாட்டில் உள்ள நிறைய இடத்துல வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த போலீஸ்காரங்களுமே எந்த அதிகாரி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி நீங்கள் அனுமதி இல்லாமல் இந்த இடத்துல வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியை சொல்லி யாருமே எடுத்துகிட்டு போகக்கூடாதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்ப கவனமாக இருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஜய் கட்சியோட கொடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூவாயிரம் கொடி வந்து ரெடியாக வச்சிருக்காங்களாம். அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூவாயிரம் கொடியுமே எல்லாருக்கிட்டையும் கொடுத்து விட்ருவாங்களாம். வேறு இடத்துல எங்கேயா போய் வைங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூவாயிரம் கொடி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்ருவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி விஜயோட படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர்லையுமே ஓட போதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்படி எல்லா தேட்டர்லையுமே ஓடும்போது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்சம் பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஐம்பது லட்சம் பேர் பார்க்கறதுக்கு அவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடி போய் சேர்றதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இப்பயே கொடி ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அண்டு விஜயோட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை யூஸ் பண்ணி எந்த ஒரு ப்ரமோஷனுமே பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ அவ்வளோதான் விஜய் கட்சி பற்றி இப்போதைக்கு அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. அந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள நிறைய இடத்துல வைக்க போகிறாங்களாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி யாருமே அனுமதி இல்லாமல் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற காரணத்துக்காண்டி அந்த கொடி யாரும் எடுத்துகிட்டு போகக்கூடாதான். அதுக்கப்புறம் மூவாயிரம் கொடி வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக வச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ஐம்பது லட்சம் பேருக்கிட்ட கொடி போய் பரவுறதுக்காண்டி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே கொடியை ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ அவ்வளோதான் விஜய் கட்சியை பற்றி இப்போதைக்கு அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. அண்ட் அந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் நாளில் போட்டுச்சுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் தான் வீடியோ வந்து காமிக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye see. நான் கார்த்தி. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye see you.